உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Justice for Ajithkumar. அதாவது நம்ம Justice for Ajithkumar அப்படின்ற தலைப்பில் வந்து நான் வந்து என்னோடய சேனலில் ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ரெண்டு வீடியோவில் வந்து நம்ம கரெக்டான தகவல் கொடுத்துருக்கோம். அடுத்து இப்போ ஒரு புதிய தகவல் ஒன்று வந்திருக்கு, அதை நம்ம சொல்லணும். அதை தொடர்ச்சியாக நம்ம அதை கண்டிப்பாக சொல்லணும் மக்களுக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து அந்த அஜித்குமாரோட தம்பிக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருக்காங்க. நம்ம திமுக அமைச்சர் போயிட்டு இந்த இது பணி நியமன ஆணையெல்லாம் கையில் கொடுத்துட்டார். நேற்று வீடியோவில் பார்த்தேன் நியூஸ் சேனலில். வேக வேகமாக இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா என்ன காரணம்னா, முக்கியமான ஒரு குற்றவாளியை வந்து தப்பிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று, அந்த திமுகவில் இருக்கவங்க போய் ஒவ்வொரு கட்சி தலைவருமே போய் அவங்கள சந்தித்து ஆறுதல் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நல்ல விஷயம். ஆனால் திமுககாரங்க வந்து நிறைய அவங்களுக்கு சலுகைகள் கொடுக்குறது என்ன, அது மட்டுமல்லாது இந்த டிஎஸ்பி கீழே இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்படாத அந்த தனிப்படைகள்லாம் கலைக்கணும்னு சொல்லி நேற்று டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இனிமேல் தனிப்படை இந்த மாதிரி அங்கீகரிக்கப்படாத தனிப்படையெல்லாம் இருக்கக்கூடாது, யூனிஃபார்ம் இல்லாத காவலர்கள் இருக்கக்கூடாது, உடனே அதெல்லாம் கலைத்து விடுங்கள், அவங்களெல்லாம் டியூட்டியை போட்டு ஸ்டேஷனுக்கு அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வரவேற்கக்கூடிய விஷயம். இது வந்து டிஜிபி வந்து முதலமைச்சர் மீட்டிங் முடிஞ்ச பின்னாடி அறிவிச்சிருக்காரு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேஷனுக்குமே ஏடிஜிபி இவங்கெல்லாம் உத்தரவு கொடுத்துருக்காங்க. கரெக்டாக எப்படி இந்த மாதிரி நைட் நேரத்தில் யாரையும் அரெஸ்ட் பண்ணக்கூடாது, அப்படி அரெஸ்ட் பண்ணாலும் ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பகலில் தான் விசாரிக்க கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நிறையா இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நியூஸ் சேனலில் பார்த்தேன். சரி, வரவேற்கக்கூடிய விஷயம். ஒரு அஜித்குமார் வந்து ஒரு தியாகி ஆகியிருக்காரு. அவர் மூலிமா நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. காவல்துறையில் வந்து சில அதிரடியான மாற்றங்கள் நடந்திருக்கு. பொதுமக்களுக்கு இனிமேல் காவல்துறை நாடின் போகிற பொதுமக்களுக்கு வந்து இனிமேல் ஓரளவுக்கு சில நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு பரவாயில்ல, அஜித்குமார் வந்து ஒரு தியாகியாக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் இந்த வீடியோவில் பேச வந்த விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இப்போ அந்த அஞ்சு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அடித்து ஆறு பேரில் ஆறு பேர் சஸ்பெண்டு, அஞ்சு காவலர்கள், அஞ்சு கான்ஸ்டபிள் காவலர்களை வந்து அந்த தனிப்படையில் இருந்த காவலர்களை அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலில் அடைச்சிருக்காங்கல்ல. இப்போ அந்த அடித்த வீடியோலாம் ஜட்ஜி பார்த்து உங்களுக்கு விசாரணை போயிட்டுருக்கு தீவிரமாக. இதை வந்து முதலமைச்சர் சிபிஐ விசாரணைக்கு மாற்றிட்டார். தமிழக அரசு சிபிஐ விசாரணைக்கு மாற்றிட்டாங்க மாற்றிட்டாங்க இருந்தாலும் இதில் நியாயம் கிடைக்கணும்னா இன்னும் ஒன்று மட்டும் நம்ம முதலமைச்சர் சொல்லணும். இன்னொரு ஒரு கோரிக்கை மட்டும் நான் முதலமைச்சர்கிட்ட வச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க நல்லா ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இப்போ நகை வந்து காணாமல் போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அவங்க வந்து யாருன்னா நிக்கிதா, அவங்க வந்து பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. அவங்க டாக்டர் கிடையாது, பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. பிஹெச்டி முடிச்சனால டாக்டர்னு சொல்கிறாங்க, அவங்க டாக்டர் கிடையாது. அவங்க வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர். மதுரை திருமங்கலத்தில் தான் அவங்களுடைய வீடெல்லாம் இருக்குது, திருமங்கலத்தில். அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த காலகட்டத்தில் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரேன்னு சொல்லி அவங்க படித்த அவங்களுக்கு மேலே இந்த ஸ்டாஃப் வாத்தியார் அவங்ககிட்ட பணம் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ அவங்க காலேஜில் இவங்க ஒரு ஸ்டாஃபாக இருக்காங்க, அவங்களுக்கு கீழே இருக்க ஸ்டூடெண்ட்டை பணம் வாங்கி இந்த மாதிரி சொந்தக்காரங்கிட்டலாம் பணம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒருத்தட்ட எட்டு எட்டு லட்சம் வாங்கி பதினாறு லட்சம், அதே மாதிரி இன்னொருத்தங்கிட்ட நிறைய லம்ப் அமௌண்ட் நிறைய வாங்கி கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த காலகட்டத்தில் ஒரு கோடிக்கு மேலே பணம் வசூல் பண்ணிட்டு இந்த நிகிதா வந்து ஏமாத்திருக்காங்க எல்லாத்தையும். ரெண்டு நாளில் வேலை வாங்கி தரேன், ஒரு வாரத்தில் வேலை வாங்கி தரேன், எல்லாத்தையும் பணம் வாங்குறது. எனக்கு வந்து முதலமைச்சருடைய அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்து டு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலத்தில் வந்து டாக்டர் கலைஞர் ஐயா தான் வந்து சிஎம் இருந்தாங்க. டெப்டி சிஎம் இருந்தது யார் இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் ஐயா தான் இப்போ டெப்டி சிஎம். டெப்டி சிஎம்மோட பிஏ வந்து எனக்கு நல்லா க்ளோஸ் அப்படின்னு சொல்லி தான் இல்லை இவங்ககிட்டலாம் பணம் வாங்கியிருக்காங்க. உண்மை வெளி வருதா தெரிஞ்சுக்கங்க. இதுதான் தலைமைச் செயலகத்துலேருந்து ஒரு உத்தரவு வருதுன்னா அப்போ சிஎம்மோட பிஏ தான் இவங்களுக்கு இங்கே அழுத்தம் கொடுத்துருக்காங்க. யாருக்கு? இந்த தனிப்படைக்கு டிஎஸ்பி எஸ்பிக்கு வந்து சிவகங்கையில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி எஸ்பிக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா தலைமைச் செயலகத்திலேருந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மூலியமாக ஒரு அழுத்தம் வந்திருக்கு. அந்த ஐஏஎஸ் அதிகாரி யார்? தலைமைச் செயலகத்திலிருந்து வந்த அதிகாரி யார்? அவங்களையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டுறணும். இந்த நிக்கிதாவையும் கைது செய்ய வேண்டும். இந்த நிக்கிதான்ற கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே நிக்கிதா, அவங்கள கைது செஞ்சு அவங்களையும் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டுறணும். கொண்டு வந்து சிபிஐ வந்து இதை செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன். முதலமைச்சருக்கும் கோரிக்கை வச்சுக்கிறேன். ஏன்னா முதலமைச்சரோட பிஏன்ற பேரில் தான் இவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அஜித்குமார் இறந்ததுக்கு முக்கிய காரணமே நிக்கிதா தான், அவங்க கொடுத்த ப்ரெஷர் தான். ஸோ இவங்க வந்து முதலமைச்சர் பிஏ கூடயே இன்னும் கூட ரொம்ப க்ளோஸாக தான் இருக்காங்க. இருந்துக்கிட்டு இந்த மாதிரி தவறுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. பண மோசடி நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளோ பண மோசடி பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு கோடிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி வரைக்கும் வசூல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பணத்தை திருப்பி கேட்க போகும்போது திருநகரில் இருக்கக்கூடிய அட்வொகேட்டை போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அட்வொகேட் மிரட்டியிருக்காரு. அவர் வேற யாரும் கிடையாது, திமுகவுக்கு நல்லா ஜால்ரா போடுற பசும்பொன் பாண்டியன். ஏன்னா இப்போ கூட இந்த முருகன் மாநாடு நடத்தும் போது மனித சங்கிலி போராட்டத்தில் பசும்பொன் பாண்டியன் கலந்துக்கிட்டார். அவரோட வீடியோ நான் பார்த்துருக்கேன். அவர் நல்லவர் நம்பினா கடைசியில் இந்த மாதிரி நிக்கிதா கூட டிஎம்கே பார்ட்டிகளோட லிங்க்ல இருக்கார். இந்த மாதிரி பூரா திருட்டு பயலாக இருக்காங்க. பசும்பொன் பாண்டியன் பேர் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அயோக்கியத்தனமான வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் அந்த நிக்கிதாட்ட பணத்தை வாங்கிட்டு தான் அந்த பணத்தை கொடுத்தவர் ஒரு காலேஜ் பிரின்சிபல் கொடுத்து ஏமாந்துருக்காரு. வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட பதினாறு லட்ச ரூபா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட வசூல் பண்ணி இந்த நிக்கிதா வந்து ஏமாத்திருக்காங்க. பண மோசடி வழக்கு திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது, போய் கிடையாது. நீங்கள் போய் எல்லாம் பார்த்துக்கலாம், நியூஸில் பார்த்துருப்பீங்க. திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் பண மோசடி வழக்கு இருக்குது. அதனால் அந்த பசும்பொன் பாண்டியன் இவங்கெல்லாம் வந்து நம்ம நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களா இவ்வளோ நாளும். அவங்க தான் மிரட்டியிருக்காங்க. படம்லாம் தர முடியாதனால முடிஞ்சதை பார்த்து கொண்டிருக்காங்க. நிக்கிதாட்ட மோதக்கூடாது, யாரும் புகார்லாம் கொடுக்கக்கூடாது மிரட்டியிருக்காங்க. அதையும் மீறி சில பேர் புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா அவங்க தான் அப்போ இருந்த டெப்டி சிஎம்மோட மு க ஸ்டாலின் ஐயாவோட பிஏவோட ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி இப்போயும் சிஎம் இருக்கார்ல நம்ம மு க ஸ்டாலின் ஐயா, அவங்களுடைய பிஏவுக்கு இன்னும் அவங்க கான்டாக்டில் இருக்காங்க. ஸோ அதனால் இவங்களை எதுவுமே பண்ண முடியாமல் போச்சு. இந்த வழக்குலையுமே இவங்க இப்போ தலைமறைவாயிட்டாங்க. அஜித்குமார் இறந்த உடனே அவங்க வீடு பூட்டி கிடக்கு, நிகிதாவோட வீடு பூட்டி கிடக்கு. மூணு நாளாக தலைமறைவாக இருக்காங்க, மூணு நாலு நாளாக தலைமறைவு. ஸோ அவங்கள உடனடியாக எங்கே இருந்தாலும் இப்போ இவங்கள வேணால் கைது பண்ணுறதுக்கு போலீஸார் வேகம் காட்டலாம். வேகம் காட்டி பிடிச்சி கொண்டு வந்து விசாரணைக்கு நிறுத்தினாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வேணால் காவல்துறை இந்த நடவடிக்கையை கொஞ்சம் நல்லபடியாக பண்ணுங்க. அவங்களையும் பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, விசாரணையை ப்ராப்பராக பண்ணுங்க. அவங்க யார் யார்கிட்ட எவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்களோ அதெல்லாம் வாங்கி திருப்பி கொடுங்க. அப்போனா இந்த ஆட்சி ஒரு நல்ல ஆட்சின்னு சொல்லலாம். முதலமைச்சருக்கு இந்த கோரிக்கை வச்சுக்கிறேன், நிகிதாவை கைது செய்ய வேண்டும். பொதுமக்கள் எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, நிகிதாவை கைது செய்ய வேண்டும், போராட்டம் நடத்துங்க. அப்போ தான் இந்த வழக்கில் வந்து ஒரு உண்மையான நீதி கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஆமாம், இதுதான் வந்து ஏன்னா வந்து வேலை கொடுத்தாச்சு அஜித்குமாரோட தம்பிக்கு, தனிப்படையெல்லாம் கலைச்சாச்சு, டிஎஸ்பிக்கு கீழே இனிமேல் எந்த தனிப்படையும் இருக்காது, காவல்துறைக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாச்சு அப்படின்னு இதோட அந்த கேஸை மூடிடாம இந்த அஞ்சு போலீஸை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கீங்க எஃப்ஐஆர் போட்டு. அதே மாதிரி அப்போ நிகிதா மேலேயும் எஃப்ஐஆர் போடுங்கன்றேன். திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்லேயே அவங்க மேலேயும் எஃப்ஐஆர் போடுங்க. பொய் புகார் கொடுத்து இந்த மாதிரி ஏன் பண்ணீங்க, நகை எங்கே போச்சுன்னு கேளுங்க. கேட்டு நிகிதாவையும் கைது செய்ய வேண்டும். அப்போ நகையை யார் எடுத்தாங்க அதையும் கொண்டு விஷயத்தை வெளியே கொண்டு வாங்க. ஏன்னா இவங்களே ஒரு ஃப்ராடு, பணம் மோசடி பண்ண ஃப்ராடு தான் அந்த நிகிதா. போய் இவங்க போய் ஏதோ இவங்க இதில் இதில் வந்து ஒரு பெரிய ஒரு பின்னணி இருக்குது. இது என்னென்னு மட்டும் கண்டுபிடிக்கணும் தமிழக அரசு. இதை வந்து பொதுமக்கள் நிகிதாவை கைது செய்யணும்னு சொல்லி நீங்கள்லாம் கோரிக்கை வைங்க. கோரிக்கை வச்சு மக்கள் போராட்டம் நடத்தினா தான் இந்த கேஸில் வந்து நீதி கிடைக்கும். நீதி கிடைக்கிற வரைக்கும் பொதுமக்கள் தொடர்ந்து இந்த தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். சிபிஐ விசாரணை நடத்தும் போது நிகிதாவை வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும். அந்த அதே போல் செக்ரட்டரி ஆஃபீஸ்லேருந்து வந்த ஐஏஎஸ் அதிகாரி, எந்த ஐஏஎஸ் அதிகாரி அந்த திருப்புவனம் டிஎஸ்பிக்கோ சிவகங்கை எஸ்பி ஆஃபீஸுக்கோ என்ன அழுத்தம் கொடுத்தாங்கன்றதையும் விசாரணையில் வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். நீதினா எல்லாத்தையும் விசாரிக்கணும். ஏன்னா இப்போ இப்போ அடித்த போலீஸை மட்டும் பிடிச்சி உள்ளே போட்டால், கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஆட்களை மட்டும் உள்ளே போட்டால் பத்தாது. கொலை செய்ய கொலை செய்கிறவங்களோட கொலை செய்ய தூண்டியது யார், அப்போ இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, அப்போ இதில் முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கான்னு முதல்ல கண்டுபிடிங்க. அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா முதலமைச்சர் வேக வேகமாக ஆக்டிவேஷனாக வேலை பார்க்கறத பார்த்தா, அமைச்சரே வீட்டுக்கு போய் நேற்று பணி நியமன ஆணை கொடுக்குறத பார்த்தா இதில் என்ன இருக்குது? ஸோ முதலமைச்சர் பிஏக்கு இதில் தொடர்பு இருக்கா, செக்ரட்டரி ஆஃபீஸில் இருக்க ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு தொடர்பு இருக்கா, என்ன இருக்குது? முதலமைச்சர் தன் மீது ஏற்பட்ட கரையை துடைக்க வேண்டும். அவர் தான் இது வந்து ஓப்பனாக நிகிதா யாரு, எனக்கு அவங்களுக்கும் தொடர்பு எதுவும் கிடையாதுன்னு ஒரு பேட்டி கொடுக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் முதலமைச்சர் இதை பற்றி மீண்டும் பேசி ஒரு பேட்டி கொடுத்து அந்த நிகிதாவை கைது செய்ய மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிகிதாவை கைது செய்து அஜித்குமார் குடும்பத்திற்கு நீதி வழங்க வேண்டும். பொதுமக்கள் முன்னாடியும் தனக்கு ஏற்பட்ட அந்த அந்த ஆட்சியின் மீது ஏற்பட்ட அந்த கரையையும் முதலமைச்சர் அவர்கள் துடைக்க வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நீதி வெல்ல வேண்டும் கேட்டுக்கிறேன். நீதியை கொடுப்பாரா முதலமைச்சர்? பொறுத்திருந்து பார்ப்போம். நீதியை கொடுப்பாரா முதலமைச்சர்? பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் ஆண்ட மதுரையில், மதுரைக்கு அருகில் திருப்புவனத்தில் ஏற்பட்ட படுகொலைக்கு மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா திராவிட மாடல் நீதியை கொடுக்குமா அப்படின்னு கேட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. நீதி வெல்லட்டும்.